அஸ்ஸலாமு அலைக்கும். நீண்ட ஆயுளுடன் நோய் நொடி இல்லாமல் அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். உண்மையாளர்களிடம் இருக்க துவா கேட்கும் முன் கேட்பது என்ற பொருளும் அதன் விரிவும் கீழே விளக்கமாக. அதாவது உண்மையுடன் வாழும் நேர்மையான நபர்களிடம் இருந்து துவா உதவி செய்து பிரார்த்தனை செய்யுங்கள் என்பதை கேட்பதற்கு முன் நாம் அவர்களிடம் கேட்கும் வகையில் இருக்க வேண்டும். அதாவது நாமும் சத்தியத்தோடு வாழும் வாழ்க்கை நடத்த வேண்டும். விரிவாக விளக்கம். உண்மை மற்றும் நேர்மை அடிப்படை. உண்மையாளர் என்றால் எப்போதும் நியாயமாக, சத்தியமாக, நேர்மையாக நடந்து கொள்பவர். அவர்களிடம் நம்முடைய பிரச்சனைகளுக்காக அல்லது நல்லதோர் விஷயத்திற்காக துவா துவா கேட்கும் போது நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதற்கும் முக்கியத்துவம் உண்டு. தகுதி வேண்டியது. ஒரு உண்மையாளரிடம் துவா கேட்கும் போது நாமும் அந்த உன்னதமான நிலைக்கு நெருங்க முயற்சி செய்ய வேண்டும். இல்லையெனில் வெறும் வாய் சொல்லாக நம்மை வாழ்கிறவர்களிடமிருந்து ஆதரவு பெற விரும்பும் நிலையில்தான் இருக்கிறோம். மாறுபட்ட மனநிலைகள். உண்மையாளர்கள் யாரையும் இலகுவாக நம்ப மாட்டார்கள். தாங்கள் நேர்மையை பழுது பார்க்காமல் பாதுகாக்கிறார்கள். அதனால் அவர்களிடம் மனமாற துவா கேட்க விரும்பினால் நாமும் அந்த நேர்மையுடன் வாழும் நிலைக்கு வர வேண்டும். மூலாதாரம் இது நம்முடைய தீன் இஸ்லாம் நெறிமுறை வாசகமாகவும் இருக்கலாம். துவா என்பது ஒருவர் பிரார்த்தனை செய்வது. உண்மையாளர் ஒருவர் துவா செய்தால் அது கடவுளிடம் விரைவில் சேர்க்கப்படும் என்பதே நம்பிக்கை. ஆனால் அவரிடம் துவா கேட்கும் ஒருவர் தங்களுடைய வாழ்க்கையும் சீர் சீர்திருத்த வேண்டும் என்பதே இதன் உட்பொருள். உண்மையாளர்களிடம் இருக்க அல்லாஹ்விடம் துவா கேட்போமா? சூரா படிப்போம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு ஆமீன் செய்வார். உண்மையாளர்களுடன் இருக்க துவா. ரப்பனா ஆமன்னா பீமா அன்சல்தா வத்தபானர் ரசூலா ஃபக்துப்னா மா அஷாயிதீன். பொருள்: எங்களை படைத்து பரிபாலிப்பவனே, நீ இறக்கியவற்றை ஏற்று விசுவாசித்தோம். இன்னும் நீ அனுப்பிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் தூதர்களையும் பின்பற்றினோம். எனவே நீ எங்களை உண்மையாளர்களுடன் எழுப்புவாயாக. அல் குர்ஆன் மூணு ஐம்பத்தி மூணு. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் துவா தொடரும். இன்னொரு பதிவில் துவா இன்னும் போடுறேன். தொடர்ந்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. துவா பிடிச்சிருந்தா எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு துவாவில் சந்திக்கலாம். Thank you.